நன்றி, வணக்கம், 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 வணக்கம். சேலம் மாவட்ட மக்களே, உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வீட்டுமனை நீங்கள் கமிஷன் இல்லாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் கொடுங்க. நம்மளுடைய heart of the city Salem மாவட்டத்தில் சிவதாபுரத்தில், அதுவும் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டுமனை கிடைக்கிது. அதுவும் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவுங்க. மறுக்க மறுக்கா சொல்கிறேன், டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவு. ஒரு சூப்பரான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைக்க தயாராகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 32 பிளாட் தான். இந்த சேலம் மாவட்டத்தில் 35 லட்சம் பேர் தோராயமாக வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த 32 அதிர்ஷ்டசாலி யாருன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நீங்கள் வீட்டுமனை வாங்கினீங்கன்னா ஒரே ஆண்டில் பல மடங்கு உங்களுடைய வேல்யூ அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்குது. அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டுமனை பிரிவில் இருக்குது. 33 அடியில் தார் சாலை, தார் சாலையின் ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் வசதி, இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், குடிநீர் இணைப்பு வசதி, 70% வரைக்கும் மார்க்கெட் வேல்யூக்கு உங்களுக்கு லோனு கிடச்சிட்ருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே கால் பண்ணுங்கள் 9363931406. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுங்க. கண்டிப்பாலுமே வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான, ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுவும் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் இந்த வீட்டு மனை நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதுல 100% உண்மை. நன்றி, வணக்கம், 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 வணக்கம். சேலம் மாவட்ட மக்களே, உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வீட்டுமனை நீங்கள் கமிஷன் இல்லாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் கொடுங்க. நம்மளுடைய heart of the city Salem மாவட்டத்தில் சிவதாபுரத்தில், அதுவும் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டுமனை கிடைக்கிது. அதுவும் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவுங்க. மறுக்க மறுக்கா சொல்கிறேன், டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவு. ஒரு சூப்பரான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைக்க தயாராகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 32 பிளாட் தான். இந்த சேலம் மாவட்டத்தில் 35 லட்சம் பேர் தோராயமாக வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த 32 அதிர்ஷ்டசாலி யாருன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நீங்கள் வீட்டுமனை வாங்கினீங்கன்னா ஒரே ஆண்டில் பல மடங்கு உங்களுடைய வேல்யூ அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்குது. அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டுமனை பிரிவில் இருக்குது. 33 அடியில் தார் சாலை, தார் சாலையின் ரெண்டு பக்கம் ட்ரைனேஜ் வசதி, இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், குடிநீர் இணைப்பு வசதி, 70% வரைக்கும் மார்க்கெட் வேல்யூக்கு உங்களுக்கு லோனு கிடச்சிட்ருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே கால் பண்ணுங்கள் 9363931406. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுங்க. கண்டிப்பாலுமே வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான, ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுவும் ஒரு ரூபா கூட மணி நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதுல 100% உண்மை. நன்றி, வணக்கம், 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 வணக்கம். சேலம் மாவட்ட மக்களே, உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வீட்டுமனை நீங்கள் கமிஷன் இல்லாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் கொடுங்க.
நம்முடைய heart of the city Salem மாவட்டத்தில் சிவதாபுரத்தில், அதுவும் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டுமனை கிடைக்குது. அதுவும் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவுங்க. மறுக்க மறுக்கா சொல்கிறேன், டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவு. ஒரு சூப்பரான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைக்க தயாராகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 32 32 பிளாட் தான். இந்த சேலம் மாவட்டத்தில் 35 லட்சம் பேர் தோராயமாக வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த 32 அதிர்ஷ்டசாலி யாருன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நீங்கள் வீட்டுமனை வாங்கினீங்கன்னா ஒரே ஆண்டில் பல மடங்கு உங்களுடைய வேல்யூ அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்குது. அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டுமனை பிரிவில் இருக்குது. 33 அடியில் தார் சாலை, தார் சாலையின் ரெண்டு பக்கம் டிரைனேஜ் வசதி, இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், குடிநீர் இணைப்பு வசதி, 70% வரைக்கும் மார்க்கெட் வேல்யூக்கு உங்களுக்கு லோனு கிடச்சிட்ருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே கால் பண்ணுங்கள் 9363931406. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுங்க. கண்டிப்பாலுமே வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான, ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுவும் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் இந்த வீட்டு மனை நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதுல 100% உண்மை. நன்றி, வணக்கம், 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 வணக்கம் சேலம் மாவட்ட மக்களே. உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வீட்டுமனை நீங்கள் கமிஷன் இல்லாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் கொடுங்க. நம்முடைய heart of the city Salem மாவட்டத்தில் சிவதாபுரத்தில், அதுவும் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டுமனை கிடைக்குது. அதுவும் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவுங்க. மறுக்க மறுக்கா சொல்கிறேன், டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவு. ஒரு சூப்பரான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைக்க தயாராகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 32 32 பிளாட் தான். இந்த சேலம் மாவட்டத்தில் 35 லட்சம் பேர் தோராயமாக வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த 32 அதிர்ஷ்டசாலி யாருன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நீங்கள் வீட்டுமனை வாங்கினீங்கன்னா ஒரே ஆண்டில் பல மடங்கு உங்களுடைய வேல்யூ அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்குது. அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டுமனை பிரிவில் இருக்குது. 33 அடியில் தார் சாலை, தார் சாலையின் ரெண்டு பக்கம் டிரைனேஜ் வசதி, இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், குடிநீர் இணைப்பு வசதி, 70% வரைக்கும் மார்க்கெட் வேல்யூக்கு உங்களுக்கு லோனு கிடச்சிட்ருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே கால் பண்ணுங்கள் 9363931406. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுங்க. கண்டிப்பாலுமே வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான, ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுவும் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் இந்த வீட்டு மனை நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதுல 100% உண்மை. நன்றி, வணக்கம், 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 வணக்கம் சேலம் மாவட்ட மக்களே. உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மற்றற்ற